வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாட்டில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் எத்தனையோ படங்கள் தமிழ் படங்கள் ரிலீஸ் பண்ணுற போது அத்தனை படங்களையும் தாண்டி ஒரு சின்ன பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படம் வெளியான கொஞ்ச நாளைக்குள்ள ஐம்பது கோடி வரைக்கும் சம்பாரிச்சிச்சுங்கிற மாதிரி ஒரு தகவல் கேட்டோடனே நமக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. படம் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சு மேல் பாய்ஸ், இதுதான் படம். இந்த படம் கூட பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நம்ம இயல் சேனலுடைய மெம்பர்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் டக்குன்னு எப்படின்னா கமல் சார் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. இந்த படம் வந்து நம்ம ப்ரிவியூ பண்ணுறோம், அதனுடைய படத்தில் ஒர்க் பண்ண இவங்கெல்லாம் வர்றாங்க, டைரக்டர் மற்றவர்கள்லாம் வர்றாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு என்னை அழைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு. உடனடியாக நான் இங்கேருந்து சென்னைக்கு போயிட்டேன். அங்கே வந்து நம்முடைய மியூசிக் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் தான் அதை அந்த ப்ரிவியூ ஷோ போட்டாங்க. சார் கமல் சார் வந்திருந்தாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் முக்கியமான செய்தியை வந்து குணா கேவ்ஸ் பற்றிய செய்தி தான். குணா படத்தினுடைய டைரக்டர் சந்தன பாரதி வந்திருந்தார், நடிச்சிருந்த ரேகா மேடம் வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே கமல் அவர் தான் குணா. அவர் கூட தான் நான் உட்காந்து படம் பார்த்தேன். அந்த பக்கம் சந்தான பாரதி சார், அடுத்து கமல் சார், அடுத்து நான். எனக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தவர் யாருன்னு கேட்டால் இந்த படத்தோட டைரக்டர் சிதம்பரம் பொதுவால். படம் என்னன்னு கேட்டிங்கன்னா மலையாள மொழியில் இருக்குமே நினச்சேன், ஆனால் சப்டைட்டில் போட்டாங்க ஆங்கிலத்தில், அதனால் ஒன்றும் சிரமம் இல்லாமல் இருந்தது. இதனுடைய அத்தனை பேரும் அங்கே வந்து உட்கார்ந்து படம் பார்க்குறதும், எனக்கு எப்போவாவது அந்த இதில் சந்தேகம் வர்ற போது உடனே உடனே கமல் சார் எனக்கு இது இந்த அர்த்தம் இதுக்கு இந்த இது அப்படின்னு அவர் சொல்கிறதுமா எனக்கு படம் பார்த்த அனுபவமே ஒரு சினிமா மாதிரி இருந்துச்சு. சரி, அப்படி என்ன இந்த படத்தில் இருக்குது? வழக்கமாக நம்மெல்லாம் குடும்பம் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸாக வெளியில் போகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். படிக்கிறப்ப டூர் போகிறது ஒன்று, திருமணமாகி டூர் போகிறது ஒன்று, அதெல்லாம் போக யாருமே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸாக போய் கொடைக்கானலாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும். நாங்கள் போயிருக்கவங்க, நான் அதை தனியாகவே சினிமா எடுக்கலாம், ஆனால் இவ்வளோ சஸ்பென்ஸெல்லாம் இருக்காது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்களாக போயிட்டு வழக்கமாக அந்த குதிரை ஏறி கண்ணாடி போட்டு தொப்பி வச்சு படகோட்டி, அதுவும் நாம் அந்த படகு ஓட்டுறவர் எங்களோட வர்றேன்னு சொன்னார், நாங்கள் வேணான்ட்டோம். அதோட ஜெயமாலினி ஓட்டின படகு எது அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போய் அதில் போய் உட்காந்து நடுவழியில் மாட்டிக்கிட்டு அப்புறம் ரெண்டு போட்டில் வந்து எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதே மாதிரி ஒரு குழு வந்து எங்கேருந்து கிளம்புறாங்க அப்படின்னு பார்த்தா கொச்சியிலேருந்து கிளம்புறாங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் வீட்டை விட்டு கிளம்புறப்ப எங்கே போகலாம் எங்கே போகலாம் எங்கே போகலான்னு முதல்ல ஒவ்வொன்றா சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் புறப்படுவாங்க. புறப்படுறப்ப அந்த பழைய குவாலிஸ்கார் ஒன்று என்னென்ன வேணுமோ அம்பிட்டு இது பண்ணி அதில் அந்த குண்டாக இருக்கிற ஆள், ஒல்லியாக இருக்கிற ஆள் எல்லாம் அத்தனை பேரும் சேர்ந்து என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கோ அத்தனையும் எடுத்துக்கிட்டு பழனி வழியாக போவாங்க. மூணாறுலேருந்து இறங்கி உடுமலைப்பேட்டை பழனி வழியாக போவாங்க. இந்த பழனி வழியாக போகிறத ஏன் காட்டுறாங்க, அதுவும் லைட் எஃபெக்டில் காட்டுறாங்களே பழனி மலையை அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை இருக்கும். அதை பின்னாடி கொண்டு வந்து சேர்க்குற இடம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதான் அதனுடைய பெரிய சிறப்பு. இப்போ அங்கே போயிடுவாங்க. போய் வழக்கப்படி என்னென்ன சந்தோஷம் இருக்கோ அத்தனையும் அவங்க வந்து அனுபவிப்பாங்க. இதில் போன உடனே, டேய் இந்த வண்டியில் போட்டு கேட்டு போகிறதுக்கு ஏதாவது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடைக்கானலுக்குள்ளே வண்டி போக ஆரம்பித்த உடனே படம் தமிழுக்கு அப்படியே மாறிடுங்க. இவங்க எல்லாருமே மலையாளம் தான் பேசுவாங்க, ஆனால் தமிழ் நடிகர்கள் உள்ளே வந்துடுவாங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதில் முக்கியமாக ஜார்ஜ், நான் அவரோட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். பிகில் படத்தில் கூட அவர் ஃபாதராக வருவார், நான் நயன்தாராவோட அப்பா வருவேன். இப்போ அவர் வந்து அந்த கடை வச்சுருப்பார். இவங்க முக்கியமாக என்ன அப்படின்னா குணா கேவ்ஸ் பார்க்க போவாங்க. இதில் தேட்டரில் கைதட்ட ஆரம்பிக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேசட் வாங்குற போது அப்போல்லாம் இந்த சிடி, வட்டமான சிடி, அது வாங்குற போது எங்கே போகிறீங்கன்னு கேட்டு அந்த கடைக்காரரு கொடைக்கானல் போகிறோம்னா இந்தாங்க குணா வச்சுக்கோங்கன்னு கொடுப்பார். இப்போ அந்த குணா அவர் கொடுக்குற போது தான் நமக்கு அவங்க எங்கே போக போகிறாங்கிற ஒரு விஷயம் நமக்கு பிடிபடும். இப்போ அந்த குணா கேசட் வாங்குற போதே தேட்டரில் கைதட்டு வருது. எங்கே நான் பார்த்தது பிரிவாக இருந்தாலுங்கிற நான் பார்த்தவங்கள கேட்டேன், கோயம்புத்தூர்லேயும் சரி, சென்னையிலையும் சரி, மற்ற இடங்கள்லையும் சரி, எல்லா இடங்கள்லையும் அப்போவே ஒரு வகையான மகிழ்ச்சி நமக்கு உண்டாயிருது. அப்புறம் உள்ளே போகிறாங்க. இந்த போகக்கூடாத இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிம்பாங்க. அதெல்லாம் விடுறா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. அந்த கைடுகள்லாம் வேண்டாப்பான்னு சொல்ல சொல்லுவாங்க. பரவாயில்ல அப்படின்ட்டு உள்ளே போயிடுவாங்க. போயிட்டு அப்படி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ஆடி பாடி வர்றபோது திடீர்னு ஒரு எதிர்பாராத சம்பவம் நடக்குங்க. வழக்கப்படி நம்ம என்ன பண்ணுவோம், பேய் பிசாசு பூதங்கள் வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. இந்த போன இந்த இளைஞர் கூட்டத்தில் ஒருத்தர் அதல பாதாள பள்ளம் ஒன்று ஒன்று அதுக்குள்ளே அவர் வந்து விழுந்துருவார். இப்போ விழுந்த உடனே ஏற்படுற பதட்டம் இருக்கு பாருங்க. இந்த பதட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளையும் அந்த பதட்டம் பற்றி கொள்ளுமாறு அவங்க செய்கிறாங்க. அதுதான் பெரிய சிறப்பு. என்னென்ன முடியும் அதில் இந்த கடை வச்சிருக்கக்கூடிய ஜார்ஜ் வந்து சொன்னால் கேட்குறீங்களாப்பா நீங்கள் அப்படின்ட்டு அதில் கைடு ஒருத்தர் வருவார். நம்ம தமிழ் நடிகர் தான், ராமச்சந்திர துரைராஜ். ஏற்கனவே அறம் படத்தில் பார்த்துருப்பீங்க, அவருடைய குளம் தான் விழுந்துடும். அப்போ அவரும் இதை பார்த்துக்கிட்டு இருப்பார், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. உள்ளே விழுந்தாச்சுன்னா பதட்டமும் பயமும் மற்றதும் வந்து அப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி, சரி இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம போகலாம்னு உடனே எங்களுடைய நண்பர் வராமல் நாங்கள் போகவே மாட்டோம். அதுக்குள்ளே சரி போலீஸ் போய் சொல்லுங்கள், எப்பா போலீஸெல்லாம் வேணாம்ப்பான்னு சொல்லுவாங்க, கேட்க மாட்டாங்க.
போலீஸ்க்கு ஓடுனா அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிற போக்கு பார்த்தா அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் என்னன்னா சொல்லிக்கிட்டு இருக்கப்பே கேட்காம ஏன்டா இங்கே வந்தீங்க, இங்கே வந்து ஏன்டா எங்கே உயிர் வாங்குறீங்க, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல. அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் வந்து அட்டி வெளுத்துருவார். ஏன்டா நாலு பேரும் சேர்ந்து அவனை கொன்று விட்டு எங்கிட்ட வந்து கேஸ் கொடுக்குறீங்களாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை எஃப்ஐஆர் போடு அப்படிம்பாங்க. நமக்கு இன்னும் பயமாக போகும். ஏன்னா இவங்க போய் போலீஸுக்கு கூப்பிட்டு வரணும், காப்பாற்றணும், உள்ளே போயிருக்கான், ஆக்சிஜன் குறையாக இருக்கும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை மாறி மாறி காமிச்சிட்டே இருப்பாங்க. மழை வர ஆரம்பிச்சிருக்கும். மழை வர்றதோடு மட்டும் இல்லை, அந்த மழை ஏன் வருது, அந்த தண்ணி ஏன் ஓடுது, இது சொ ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி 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 ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உள்ளே ஓடி அது தண்ணி அந்த இதுக்குள்ளே விழுகும். ஒரு வேளை அது நிறைஞ்சிருமோங்கிற பயத்தில் அணையெல்லாம் கட்டி பார்ப்பாங்க. பைத்தியக்காரத்தனம் மாதிரி தெரியும் நமக்கு. என்ன பண்ணுறதுக்குள்ள போலீஸ் வந்து எல்லாரையும் திட்டி வஞ்சு, சரி இப்போ திரும்புங்கன்னு சொல்கிறப்ப நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் காப்பாற்றாமல் போக மாட்டோம். அப்போ தீயணைப்பு வண்டியெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. தீயணைப்படை வந்துடும். அவங்க இறங்க மறுப்பாங்க. உள்ளே விழுந்த அந்த நபரை நாங்களே காப்பாற்றுறோம்னு அந்த நண்பர்களில் ஒருத்தர் முடிவெடுத்து அவங்க உதவியோடு உள்ளே இறங்குவாங்க. காப்பாற்றினாரா இல்லையா, என்ன ஆச்சு, இதுதான் கதை. இதுக்கு என்ன தெரியுங்களா, இந்த படத்தில் இதுக்கு முன்னாடி காட்டப்படுற பல காட்சிகள் வந்து பின்னாடி ஒவ்வொரு காட்சிக்கும் ஒரு காரணம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கயிறழுவை போட்டியை காட்டுவாங்க, அது எதுக்கு? அதே போல் உள்ளே விழுந்தார்ல அவர், திடீர்னு அவர் காங்கிற கனவுல எல்லாம் ஒரு குகைக்குள்ளேருந்து அவர் வெளியே வர்ற மாதிரி கனவு காண்பார். இப்படியான விஷயங்களா இருக்குங்க. இதை முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் நகர்த்தி காமிச்சிக்கிட்டே வர்ற போது இந்த நண்பர் உள்ளே இறங்குறார் இல்லையா, அப்படி இறங்குற போது ஏற்படுற இடையூறு இன்னல்கள். இவங்க சொல்லுவாங்க, வேண்டாம் நீயும் செத்து போயிடக்கூடாது, இது கேஸ் ஆயிரும் அப்படின்னப்ப சாக மாட்டாங்க, இருக்கட்டும், மழை தண்ணி உள்ளே போயிருக்கு, ஆக்சிஜன் இருக்கும் பாருங்களேன். படம் பார்க்குறப்ப நமக்கு வந்து லாஜிக்கை உதைக்காமல் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே போவாங்க. இதில் ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதம்ங்கிற அந்த பாட்டை நம்ம டைரக்டர் சிதம்பரம் பயன்படுத்தியிருக்க இடம் இருக்கு பாருங்க, அது மறக்க முடியாத இடங்க.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது.
அதே போல் படம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைப்போம், அதுக்கு பிறகு வரக்கூடிய கண்கலங்க வைக்கக்கூடிய காட்சிக்காகவே உட்கார்ந்துருக்கணும். அது என்னென்னங்கிறது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறமேலு கூட இன்னொருக்க பேசுவோம். ஏன்னா இது படம் பார்க்கறதுக்காக நான் சொல்கிறது, பார்த்தது சொல்லிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஸ் போயிடும். இப்போ இவங்க இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த படத்தை கொண்டு போயிருக்கிற விஷயம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம தமிழ் படத்தினுடைய பாட்டு, இளையராஜாவினுடைய இசை, வாலியினுடைய பாட்டு, இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த உண்மையான சம்பவம் இது நடந்தது, இப்படி காப்பாற்றி கூப்பிட்டு போகப்பட்டார் அந்த நண்பர், அதை அடிப்படையாக வச்சு அந்த படம் எடுக்கப்பட்டதுங்கிற ஆதாரத்தை காட்டுவாங்க. நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த படத்தோட இயக்குனர் சிதம்பரம் புடுவால் அவரை அறிமுகப்படுத்தி கமல் சார் என்னை அறிமுகப்படுத்தினார். நான் அவருக்கு ரொம்ப கை கொடுத்து படம் முடிஞ்ச உடனே எந்திரிச்சு அவர்கிட்ட நான் ரொம்ப வாழ்த்து சொன்னேன். குணா படம் தொண்ணூற்றி ஒன்றில் ரிலீஸ் ஆனது. அது ஒரு தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் பெருசாக வரவேற்பு பெறலைங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்குற போது மக்கள் எல்லோரும் அதை உள்வாங்கக்கூடிய தன்மை. சந்தான பாரதி ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு, மற்றவங்க எல்லாரும் பேட்டி கொடுக்குறாங்க. கேட்க கேட்க நமக்கு பெருமையாக இருக்குது. கமல் சாரே மகிழ்ச்சியாக சொன்னார், இதே இளைஞர்கள் சகலகலா வல்லவனை திருப்பி எடுத்திருந்தால் பெரிய விஷயம் இல்லை, அது கமர்ஷியல் படம். ஆனால் இந்த படம் குணா சரியாக போலேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அதை புரிஞ்சுக்கிற காலம் வந்து அதை திரும்ப மீட்டெடுத்து கொண்டு வர்றப்ப எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னாருங்க. இப்போ நான் எல்லாமே சொல்லிட்டேன், கதை சொல்லிட்டேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் போய் படம் பாருங்கள். படம் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியும். மறக்காமல் பாருங்கள் மஞ்சுமல் பாய்ஸ். இதில் அந்த உள்ள விழுந்துறவராக நடிக்கிறவர் ஸ்ரீநாத் பாஷி. அவரை காப்பாற்றுறவர் அவர் பல படங்களில் பார்த்துருக்குறோம். சோஃபின் சாகிர் அவர் ஏற்கனவே நம்ம பல படங்களில் பார்த்துருந்தாலும் இது ரொம்ப வியப்பத்தரும் படமாக இருக்குது. நல்ல படத்தை குடும்பத்தோடு பாருங்கள்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.